அருமையான செம்மண் பூமி தாங்க ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. குறைந்த விலையிலே வந்திருக்குங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி தாங்க. சன்ன சதுரமான சமுக்கமான சதுரமான இடம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நீர்பிடிப்பான பகுதியும் கூடங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான பகுதி. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய லோ பட்ஜெட் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தோம்னா மூணு ஏக்கர் அறுபது சென்ட் தாங்க இருக்குது. இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஒரு சென்ட்டுக்கு பதிமூணாயிரம் ரூபா கேட்டிருக்காங்க. அதுவும் இறுதி விலை இல்லைங்க, விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா நான் டாக்குமெண்ட்டை வாங்கி தரோம். லீகல் செக் பண்ணுற இடத்த வாங்கிக்கலாமுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு அருமையான பாதுகாப்பான பகுதியும் கூடங்க. அந்த இடத்துக்கு பக்கத்தில் சுற்றி விவசாயம் தான் நடந்துகிட்ருக்கு. நிறையா வீடுங்கள்லாம் இருக்குது. நல்ல ஒரு பாதுகாப்பான பகுதி. இது பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் தாங்க அமைச்சிருக்கு. புத்தாநத்தத்துக்கு அருகாமையிலே இருக்குங்க. நல்ல ஒரு சன்ன சதுரமான இடம். நல்லா விவசாயத்துக்கு ஏற்ற இடமுங்க. தொழில்துறைக்கும் ஏற்ற இடம். கோழி பண்ணைக்கு இன்னும் சிறப்பான இடம் கூடங்க. நல்ல ஒரு அருமையான இடம். நல்ல குளிர்ச்சியான பகுதி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.